சென்ற 2021 இதே மாதிரி அடிமை அதிமுக ஓட ஓட அடிச்சு விரட்டினீங்க. கரெக்டா? தமிழ்நாட்டுக்கே ஒரு புதிய விடியல் ஆட்சியை நம்முடைய தலைவர் கொடுத்தார். இந்த முறை அடிமைகளுடைய ஓனர்ஸ், எஜமானர்கள், அவங்களையும் ஓட ஓட விரட்டி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தமிழ்நாடு தான் விடியல் ஆட்சியை தந்ததுன்ற பெருமையை நீங்க நமக்கு தேடி தரணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் அதை விட பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை.